வணக்கம் நேயர்களே. மார்பகங்கள் தொய்வடைந்து போக அடிப்படை காரணம் அவர்கள் பணிகிற மிக தவறான பிரா என்கிறது ஆராய்ச்சி. மார்பகச் சதைகள் மேலேயோ பக்க வாட்டிலோ வழியவோ இது எங்கவோ கூடாது. பிராவின் அடிப்பட்டைகள் மிகச் சரியாக மார்பகங்களுக்கு அடியில் நிற்க வேண்டும். மேலும் அகலமான பட்டைகள் வைத்த பிரா சிறந்தது. பிராணிகிற போது அதன் பட்டைகள் தோள்பட்டையில் பதிந்து கோடு கோடாக தெரிய வைக்கக்கூடாது. உடல் அழகு என்று கண்கள் அழகாக, உதடுகள் அழகாக, கன்னங்கள் பளபளக்க என பார்த்து பார்த்து சாப்பிடுகிறோம். மார்பக அழகுக்கும் உணவு உண்டு தெரியுமா? ஆமாம், உணவில் கேரட், கீரை, சோயா பீன்ஸ், ஆலிவ் ஆயில் சேர்த்து கொள்கிறவர்களுக்கு மார்பக அழகு அருமையாக இருக்கும். மார்பக புற்று நோயும் இதனால் தவிர்க்கப்படுமாம். மார்பகங்களுக்கான பயிற்சிகள் என்னவென்றால், சுவற்றின் முன்னால் நின்று கொண்டு உள்ளங்கைகள் சுவற்றில் பதியும்படி நிற்கவும். உடலை இடுப்பை நகர்த்தாமல் உங்கள் மார்பக பகுதி மட்டும் முன்னும் பின்னுமாக போய் வரும்படி உடற்பயிற்சி செய்ய. கைகள் இரண்டையும் பின் பக்கம் கட்டி கொண்டு அதே நிலையில் பத்து எண்ணியபடி நிற்கவும். இதே மாதிரி ஐந்து முறை செய்யவும். இப்போது மார்பகங்கள் தொய்வடைந்து போன பெண்கள் மற்றும் தாயால் ஊட்டும் பெண்களுக்கு உண்டான பயிற்சி என்னவென்றால், நேராக நின்று கொண்டு கைகளை தலைக்கு மேல் தூக்கி இரண்டு உள்ளங்கைகளையும் சேரவும். அதை அப்படியே இறக்கி தோள்பட்டைகளுக்கு நேரே வைத்துக்கொண்டு வணக்கம் சொல்கிற மாதிரி வைத்துக் கொள்ளவும். உள்ளங்கைகள் இரண்டும் நன்றாக அழுத்த வேண்டும். பத்து எண்ணியபடி அதே நிலையில் இருக்கவும். இப்படி செய்தால் உங்கள் மார்பகம் அழகாக இருக்கும். அனைவரையும் எளிதில் கவரலாம்.
உங்களுக்கு எங்கள் மேட்டினி டைம்ஸ் சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.